ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை சந்திப்பதிலே, இந்த ஃபேஸ்புக், யூடியூப் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நாளிலே இந்த உலகத்தை படைத்த ஆண்டவர் உங்களையும் என்னையும் வார்த்தையிலே படைத்தார். நம்ம தேவன் வார்த்தையிலே படைத்திருக்கிறார். உலகத்திலேயே கடவுள் யார் அப்படி என்பது எல்லாருக்கும் ஒரு எண்ணம் இருக்கும். இன்னைக்கு நிறைய இடங்களிலே கடவுளை தேடுகிறார்கள். ஆனால் உங்களையும் என்னையும் படைத்தவர் எப்படி இருக்கிறார் என்று பைபிள் சொல்லுகிறது. ஆதியாகம புஸ்தகத்திலே, இந்த பைபிளுடைய ஃபஸ்ட்டு பிகினிங் ஆதியாகம புஸ்தகத்திலே படிக்கும்போது, தேவன் இந்த உலகத்தை வார்த்தையினால தான் சிருஷ்டித்திருக்கிறார். வார்த்தை மிகவும் முக்கியமாக அவர் படைத்திருக்கிறார். 6 நாட்களுக்குள்ளே வானம் உண்டாகட்டும் என்றார், வானம் உண்டானது. பூமி உண்டாகட்டும் என்றார், பூமி உண்டானது. எல்லாத்தையுமே வார்த்தையில் படைத்த ஆண்டவர் மனிதனை மாத்திரம் மண்ணிலே உருவாக்கி தன் ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், அவன் ஜீவாத்துமானான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 2:7 மனிதனை தேவனுடைய சாயலாகவே படைத்திருக்கிறார். மனிதன் தேவ சாயல். இப்ப நாம் நம்முடைய பிள்ளைகள் நம்ம சாயலில் இருக்கிறதா அப்படி என்று பார்க்கிறது போல தேவ சாயலிலே மனிதனை படைத்தார். மனுஷனை மண்ணிலே படைத்தார். அவன் பெண்கள் மனுஷி எப்படி படைத்தார் என்றால், மனுஷனுக்கு அயர்ந்த நித்திரை வர பண்ணி அவன் விலாவு எலும்பிலே ஒன்றை எடுத்துதான் அதையும் மண்ணாக உருவாக்கி அந்த விலாவு எலும்பை மண்ணிலே மூடி மறைத்து அந்த உருவத்திற்கு தன் நாசியிலே சுவாசத்தை ஊதினார். அவள் ஜீவாத்துமானாள் என்று வேதம் சொல்கிறது. மனிதனை மண்ணிலே தான் படைத்தார். மனிதனுடைய விலாவெலும்பை ஒன்றை எடுத்துத்தான் பெண்ணை உருவாக்கினார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆக மனுஷனையும் மனுஷியும் மண்ணிலே உருவாக்கினார். அந்த உயிர் இருக்கிறது இல்லையா, அந்த உயிர் ஆண்டவர் கொடுத்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஏனால் பிரசங்கி சொல்லுகிறார், மண்ணான சரீரம் மண்ணுக்கு போகும், உயிர் தன்னை தந்த தேவன்கிட்ட போகும் என்று சொல்லுகிறார். ஆக இந்த உயிர் இந்த உலகத்தில் வாழும் பொழுது இந்த உயிருக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆறுதல், ஒரு சமாதானம், ஒரு நிம்மதி இந்த ஆத்மாவுக்கு வேண்டும். இந்த ஆத்மா பலதை பார்க்கிறது, கண்டதை நினைத்து பார்க்கிறது, எதிலையுமே அதற்கு நிம்மதி அல்ல. குடித்து பார்க்கிறது, சாப்பிட்டு பார்க்கிறது, உடுத்தி பார்க்கிறது, எதிலுமே நிம்மதி இல்லை. ஏன் நிம்மதி இல்லை என்று சொன்னால், உயிரை கொடுத்த தேவனிடத்தில் இந்த ஆத்துமா அவர் சொல்கிற வார்த்தை கேட்டாதான் அதிலே நிம்மதி இருக்கிறது. அதனால தான் யோவான் 16:20 இயேசு சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லுகிறார். அப்படி நம்ம துக்கம் சந்தோஷமாக மாற வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? மத்தேயு 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் என்னிடத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. ஆக இந்த ஆத்துமா தேவனிடத்தில் வந்தாதான் இந்த ஆத்துமாவுக்கு ஒரு இளைப்பாறுதலை தேவன் தர முடியும். அவரிடத்தில் வருவதற்குத்தான் இது தவித்து கொண்டிருக்கிறது. அந்த ஆத்துமாவை சுவிசேஷத்தின் மூலியமாக இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்பதை மக்கள், அவரை பின்பற்றின ஜனங்கள், அவரால் மீட்கப்பட்ட ஜனங்கள் போய் சொல்லுகிறார்கள், இயேசு உங்களை நேசிக்கிறார், நீங்கள் மனம் திரும்பி வாருங்கள் என்று சொல்லி. ஆக யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரன் இயேசுவை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி இவ்வளவாய் தந்தருளி உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று. அப்ப இயேசுவை நாம் விசுவாசித்தால் நம்மை கெட்டு போக இயேசு ஒருபோதும் விடவே மாட்டார். அன்பான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும் என்றால் இயேசுவை விசுவாசியுங்கள். எப்படி விசுவாசிக்க வேண்டும்? அவரை பிதாவாகிய தேவன் மரித்ததிலிருந்து உயிர்ப்பித்தார் என்று விசுவாசிக்க வேண்டும். இயேசு எனக்காக மரித்து என் பாவங்களுக்காக, என் அக்கிரமங்களுக்காக அவர் மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று நான் விசுவாசிக்க வேண்டும். ரோமர் 10ஆம் அதிகாரத்தில் சொல்லுகிறார், அவர் உயிரோடு இருக்கிறார் என்று நீ விசுவாசித்தால் வாயினால் அறிக்கை செய்வாய், நீ ரட்சிக்கப்படுவாய் என்று சொல்லி. இயேசு எனக்காக மரித்தார், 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 உயிர்த்தெழுந்தார், உயிரோடு இருக்கிறார் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது உங்களை எல்லா கஷ்டத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் இயேசு உங்களை விடுவிப்பார். ஆமென். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, மந்திரமா இருந்தாலும் சரி, செய்வனை சூனியை பிரச்சனைகள் என்ன போராட்டத்தில் இருந்தாலும் சரி, இயேசுவே என்னை காப்பாற்றும் என்று இருக்கிற இடத்திலே வாயை திறந்து கூப்பிடுங்கள். நிச்சயமாகவே உங்களை அவர் விடுதலையாக்குவார். ஆதிய சோத்திரம் யோவான் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. நம்மை படைத்த ஆண்டவர் வார்த்தையிலே இருக்கிறார். புரிந்து கொள்ளுங்கள், வார்த்தை தான் கடவுள், கடவுள் தான் வார்த்தை. ஆக வார்த்தையில தான் தேவன் ஆளுகை செய்கிறார். இன்னைக்கு நாம் இந்த உலகத்திலே வாழ்கிற பொழுது எல்லா இடத்திலும் அன்றைக்கு லெட்டர் போட்டுக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு மெசேஜ் அனுப்புகிறோம், யூடியூப்பில் பார்க்குறோம், அவங்க பேசுகிறத கவனிக்கிறோம், மெசேஜில் பார்க்குறோம், வார்த்தையை பார்க்குறோம். நம்ம பிள்ளைகள் படிக்கிறது எல்லாமே வார்த்தையில் தான். ஆக வார்த்தை, வேதம் சொல்லுகிறது, வார்த்தை கொல்லும், ஆவியோ உயிர்ப்பிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதனை வார்த்தைகளை திட்டும் போது அவன் சோர்ந்து போய் விடுகிறான். அதே மனிதனை ஆசிர்வதிக்கும் போது அவன் உற்சாகம் அடைகிறான். ஆக வார்த்தை தான் நமக்கு அவசியமாக இருக்கிறது. அவர் ஆதியிலே தேவனோடு கூட இருந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக இயேசுவானவர் பிதாவாகிய தேவனிடத்தில் இருந்தார் என்று தான் வேதம் சொல்லுகிறது. அப்ப பிதாவாகிய தேவன் தான் இயேசுவை இந்த உலகத்திற்கு அனுப்பியிருக்கிறார். ஏனென்றால் மணிக்குலம் எல்லாம் கெட்டு போய்விட்டது, வீணாய் போய்விட்டது. உலகத்தை படைத்த ஆண்டவர் ஒருத்தர் மட்டும்தான் கெட்டுப்போன நம்மை நல்லவனாக மாற்றும்படியாக இந்த உலகத்துக்கு வந்தார். கெட்டு போறதுக்கு நிறைய வழி இருக்கு, நிறைய வழி இருக்கு, சொல்லவே முடியாத அளவுக்கு வழி இருக்கு. ஆனால் நல்லா இருக்க ஒரே வழிதான் இருக்கு. இயேசு சொன்னார் யோவான் 14:6, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று. ஒரே வழிதான் இருக்கு. யூடியூப்பிலே பேஸ்புக்கிலே கேட்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, உன் ஆத்துமா கெட்டு போகாமல் இருக்க இயேசுவை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். என் அன்பு தேவ பிள்ளையே, அவரை விசுவாசிக்கிறவன் கெட்டு போகவே மாட்டான். உணவிலே கெட்டு போகலாம், கண்களிலே கெட்டு போகலாம், பாவத்திலே கெட்டு போகலாம். ஆனால் கெட்டு போன உன்னையும் என்னையும் மீட்டெடுக்கத்தான் இயேசு வந்தார். அல்லேலூயா. உங்களை ரட்சிப்பது நிச்சயம், உங்களை மீட்டெடுப்பது நிச்சயம். கவலைப்படாதீங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் இயேசு உங்களை மீட்டெடுத்து விடுவார். ஒருவேளை தாங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கலாம், பாவத்தை விட்டு மனம் திரும்ப முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார். இந்த பாவம் என்னை விடமாட்டேங்கிற சொல்லி நீங்கள் கவலைப்படலாம். கண்ணீரோடு கூட நீங்கள் அழுது பாருங்கள். கண்ணீரை காண்கிற தேவன் அவர். உடைய பாவத்துக்காக நீங்க மனங்கசந்து அழுதால் எப்பேற்பட்ட பாவத்திலும் தேவன் உங்களை விடுதலையாக்கி, இருளில் இருந்த ஜனங்கள் மாபெரும் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு பெரிய வெளிச்சத்தை காண வேண்டும் என்றால் வாழ்க்கையில இயேசுவை நோக்கி நீங்கள் பார்க்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருக்குள் மகிமை உண்டாவதாக. கடைசி 12வது வசனம் சொல்லுகிறது, 1ஆம் அதிகாரம் யோவான்ல, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவராய் அவரை ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி தேவன் அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைகளை நீங்க விசுவாசிக்க விசுவாசிக்க உங்களை அவர் கெட்டு போகாமல் பயன்படுத்துவது மாத்திரமல்ல, அவரை நீங்கள் ஏற்றுக்கொண்ட பொழுது ஆண்டவர் அத்தனை பேர் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். ஆமென். ஏசப்பாவுடைய அதிகாரமே நமக்கு கிடைக்கிறது. அவர் செபிக்கிறார், நாம ஜெபம் பண்ணால் ஏசப்பா அற்புதங்களை செய்வார். ஜெபத்தினால் எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெறுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசப்பாவை உங்களுக்கு தெரியும். இந்த யூடியூப் மூலியமாக, ஃபேஸ்புக் மூலியமாக காண்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறேன், நீங்கள் ஜெபம் பண்ணி பாருங்கள். இயேசு உங்களுக்கு தெரியும். நீங்கள் முழங்கால் மண்டியிட்டு இயேசுவே இந்த காரியத்தை நீங்கள் நடத்துங்க என்று சொல்லுங்கள். நிச்சயமாகவே அந்த காரியம் நடக்கும். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். 5 நிமிஷம் உங்க இருதயத்தை ஒதுக்குங்கள், அற்புதங்கள்.